ஒரு பள்ளிக்கூடம் என்று சொல்லும் பொழுது உலகத்தில் மிகவும் புனிதமான அறையாக இரண்டு அறைகளை சொல்வார்கள். ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று நாம் படிக்கின்ற வகுப்பறை. அப்படி புனிதமான அந்த இரண்டு இடத்தையும் நாம் எப்படி தொடர்ந்து பெருமைப்படுத்திட வேண்டும், பெத்தவங்களுக்கு எப்படி நம்ம நல்ல பிள்ளையா நடந்துக்க வேண்டும், பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நாம் எப்படி நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும், இந்த இருவரிடமும் நாம் நல்ல பிள்ளைகளாக நாம் பேர் எடுக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய பெயர் அல்ல. ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்திற்கான ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் உருவாகுகிறீர்கள் என்கின்ற ஒரு அர்த்தத்தின் ஒரு வழிதான் இந்த வழி. ஒரு காலத்துல நம்முடைய இந்த கல்வி என்பது எப்படி இருந்தது என்று சொல்லும் பொழுது இந்த ஏகலைவனோட கதை நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் தன்னுடைய குருவிடம் இருந்து முறையாக பாடம் கற்காமல் தொலைவிலிருந்து அதை பார்த்து பார்த்து அந்த பாடத்தை கற்றதன் மூலமாக வில்வித்தையில் மிக சிறந்தவராக அவர் விளங்கினார். இதை அறிந்து கொண்ட பிறகு அவர் சொன்னாராம், குரு நீ முறையா நீ கத்துக்கல, அதனால எனக்கு நீ ஃபீஸ் கொடுங்கிறாரு. என்ன ஃபீஸ் அன்னைக்கு அந்த காலத்துல அவர் கேட்டிருப்பாரு அப்படின்னா, உன் கட்டை விரல் எனக்கு கொடு அப்படிங்கிறாரு. இது ஒரு புராண கதை. இது கட்டை விரலை எனக்கு கொடுன்னா அந்த கட்டை விரலை கொடுத்துட்டு அவன் எப்படி அவனால அந்த வில்வித்தையிலே அவன் தேர்ச்சி பெற்றவனாக இருப்பான். ஆக அதை உணர்ந்துதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஏற்றத்தாழ்வுகள் எந்த இடத்துலையுமே எல்லாமே அனைவருமே சமமாக கருதக்கூடியது எதுவென்று பார்த்தால் கல்விதான். அந்த கல்வி அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் என்பதை நீங்கள்லாம் மறந்துவிடக்கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் தான் பெண் விடுதலைக்காக பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டவரே அவர் தான். உங்களுக்கு அந்த கல்வி அறிவை வழங்க வேண்டும், நீங்க உங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், சுயமரியாதையோடு நிற்க வேண்டும், தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று முதல் முதலாக சொன்னது தந்தை பெரியார். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார், இந்த காலத்துல யாராவது கட்டை விரலை கேட்டான் என்று சொன்னால் அவனுடைய பட்டை உரியும், சுடுகாட்டில் அவனுடைய கட்டை எரியும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படி நமக்கான சிந்தனைகள் என்று வரும்பொழுது கல்வி என்பது எவ்வளவு அவசியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் முத்தமிழர் கலைஞர் தான் சொன்னாரு, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேணாம், அவங்களுக்கு எல்லாமே கட்டணம் இல்லாமல் நாம் வழங்குவோம், பஸ் பாஸாக இருந்தாலும் இலவசமாக பஸ் பாஸை வழங்குவோம், சத்துணவாக இருந்தாலும் அதில் நாம் முட்டை வழங்குவோம், பிள்ளைகள் படிக்க வேண்டும், பொம்பளை பிள்ளைங்க படிக்க வேண்டும் சொல்லி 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 வந்தனால தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசு பள்ளியில படிக்கின்ற 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை பொம்பளை பிள்ளை படிச்சீங்கன்னா தயவு செய்து பள்ளி படிப்போடு நிறுத்தி விடாதீர்கள், கல்லூரி படிப்புக்கும் போங்க. உங்க வீட்டுல 2 பிள்ளையா இருந்தாலும் சரி, 3 பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் நான் தருகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் நம்முடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஒன்றிய அரசு சொல்றாங்களா 2030 நாங்கள் 50% தாண்டணும்னு. நாம 2 வருஷத்துக்கு முன்னாடியே அதை நம்ம தாண்டிட்டோம். நாம அதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர். இந்த வழியில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். சரி, பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும்தானா இது, பசங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறது, பையன் இருந்தாலும் பரவாயில்லம்மா, 12ஆம் வகுப்பு முடிச்சிட்டீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நானும் அந்த பையனுக்கு 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர். நாம நம்முடைய அறிவை எப்படி பயன்படுத்த போகிறோம்? சமுதாயம் என்று வரும்பொழுது அது கருப்பு வெள்ளையாக அல்லது பகல் இரவாக இப்படி மாறி மாறி துன்பம் இன்பம் எல்லாம் மாறி மாறி வரும். சமுதாயம் நல்லது கெட்டதுன்னு ரெண்டுத்தையும் வச்சிருக்கும். அது விற்பனை பொருளாக சமுதாயம் நல்லதையும் வைத்திருக்கும், கெட்டதையும் வைத்திருக்கும். நாம எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுலதான் நம்முடைய அறிவு அடங்கியிருக்கின்றது. ஆக அந்த அறிவை பகுத்தறிவாக நாம் உணர வேண்டிய ஒரு இடம் எதுவென்று சொன்னால் இது போன்ற பள்ளிக்கூடங்கள் தான். பள்ளிக்கூடத்துல முதல்ல ஏன்னு கேள்வி கேட்க மறந்து முதல்ல இங்கே ஒருத்தர் நாங்கள் உட்கார வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒரு தமிழ் ஆசிரியர், அவர் தன்னுடைய இரு கண்களையும் பறி கொடுத்தவராக இங்கே அவர் அமர்ந்திருக்கிறார், ஒரு தமிழ் ஆசிரியர். ஆனால் அவருக்கு கண்ணா இருக்கிறது எது தெரியுமா? அவர் படித்த கல்வி தான். அதனால்தான் அவர் மேலே அமர்ந்திருக்கின்றார். மேலே அமர்ந்திருக்கிறது மட்டுமல்ல, யாராவது பிற்போக்கு சிந்தனையை சொல்லி யாராச்சும் கருத்துக்களை சொன்னா ஏன் அப்படி சொல்றது, எப்படியா இது சாத்தியம், எப்படி சொல்றது தவறியா அப்படின்னு எந்திரிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியராக நமக்கு கிடைத்திருக்கின்ற ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சங்கர் சார். எல்லா ஆசிரியருக்கும் அந்த நினைப்பு உண்டு. எல்லாருமே படிச்சவங்க தான், எல்லாருமே பட்டதாரிகள் தான், அறிவாளிகள் தான் நம்முடைய ஆசிரியர் எல்லாருமே. இந்த கேள்வியை நம்ம இப்ப கேட்கணுமா, அப்புறம் கேட்டுக்கலாமே, வேற மாதிரியா கேட்டுக்கலாமே என்று நினைக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நீங்க கேட்காம விட்டுட்டீங்கன்னா அந்த சந்தர்ப்பத்தை நீங்க இழக்கிறீர்கள். அந்த சந்தர்ப்பத்தை படித்தவர்கள் அறிவாளிகள் இழக்கும் பொழுது அது யாருக்கு பாதிப்பு என்று சொன்னால், இது போன்ற பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது பாதிப்பாக போயிடும். கேட்க முடியாது, நம்ம டீச்சரே கேட்காம இருக்காங்கப்பா, அப்ப அதுதான் சரியா இருக்குமோ அப்படின்னு நாமளே நம்முடைய பிள்ளைகளை தவறான பாதையில் கொண்டு செல்வதற்கு அது வழிவகுத்து விடும். அதனால்தான் அவர் கேட்டார், இது எப்படியா சாத்தியப்படும், பிற்போக்கு சிந்தனை நீ சொல்றியே, நீ இது எப்படியா சாத்தியப்படும் என்று கேட்ட ஒரு ஆசிரியராக நான் பெருமைப்படக்கூடிய ஆசிரியராக இன்னைக்கு நான் சங்கர் சாரை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் அதனால்தான் அவரை மேடையில் உட்கார வச்சு அவருக்கு நான், அதுவும் தமிழ் வாத்தியார், தமிழ் என்னைக்காச்சும் நம்மளை கைவிடுமா? முத்தமிழர் கலைஞர் காலத்திலிருந்து தமிழ் தான் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இது போன்ற பிற்போக்கு சிந்தனைவாதிகிட்ட நம்மளை காப்பாற்றுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தான் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆக நம்முடைய தாய்மொழி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கின்றேன்.
வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது நீங்கள் பகுத்தறிவோடு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகிறாங்கிறதுக்காக அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. இவன் சொல்றது சரிதானா என்பதை நீங்கள் சுயமாக சிந்தித்து பார்த்து எது சரி எது தவறு என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் தந்தை பெரியார் சொன்னார். நானே சொன்னாலும் தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. நீங்க உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு இது சரிதானா இது தவறா என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டியது எது என்று சொன்னால் மனிதன் நமக்கு தான் நம்முடைய மூளையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கின்ற ஆற்றல் இருக்கின்றது, விலங்குகளுக்கெல்லாம் கிடையாது. ஆக இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்ம எல்லாம் ஒரு மனிதர்களாக உருவாக்குகிறார்கள் என்று சொல்லும்போது பகுத்தறிந்து பார்த்து அந்த பாடத்தை நடத்தும் பொழுது அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்பவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். முதல்ல நம்முடைய ஸ்கூலுக்கு யாராச்சும் வராங்க அப்படின்னா இவர் யார், இவர் என்ன, இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணுமே தான் இருக்குமே தவிர எல்லாத்துக்குமே உணர்ச்சி பெருக்கோடு இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருமே, பொம்பளை பிள்ளைங்க நீங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்க நம்ம வீடு என்று வரும்போது அந்த வீட்டுக்கான முதன்மையானவர் யாருன்னு பார்த்தா நீங்க தான். பெண்கள் மட்டும்தான் சேமிச்சு குடும்பம் நடத்துறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தவங்க மற்ற உலகத்துக்கே நம்முடைய பெண்கள் மட்டும்தான். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது பகுத்தறிவோடு ஒவ்வொருத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்த்து நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அனைவரும் சமம். இதுல ஏற்றத்தாழ்வுலாம் எதுனா படிச்சின்னா எல்லாருமே சமந்தாயா. கல்வி மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத சொத்துன்னு ஏன் நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம்? பல இலக்கணிய காவியங்களே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்களே. ஒரு மிகப்பெரிய புயல் வருகின்றது, வெள்ளம் வருகின்றது, உன் சர்டிபிகேட்லாம் அடிச்சுட்டு போயிடும். அதை மீட்டுறது கூட நம்ம வந்து நிர்வாகத்தை தான் மீட்டு எடுத்துட்டு போயிடலாம். ஆனால் நீ படிச்ச படிப்பு உன்னை விட்டு போகாது. உன் சர்டிபிகேட் தீயில எரிஞ்சு போகுதா? சர்டிபிகேட் தீயில எரிஞ்சு போகலாம். ஆனால் நீ கற்ற கல்வி உன்னோட அறிவு உன்னை விட்டு அது விலகி போகாது. பெரிய ராஜாவாக இருக்கலாம். ஐயோ ராஜாவுக்கு முன்னாடி நான் இவ்வளவுதான்ப்பா பேசணும்லாம் கிடையாது. நீ அப்படி நினைச்சா கூட உன்னை அறியாமல் உன்னுடைய அறிவு உன்னை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று கொண்டே இருக்கும். இப்படி பல இலக்கணங்கள் இலக்கியங்கள் அறிவு சார்ந்து இன்னைக்கு நம்ம சொல்லி கொண்டிருக்கின்றது. அதனால தான் எல்லாம் நீங்க பெரிய ஒரு பழைய வசனம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காடு இருந்துச்சுன்னா நம்மகிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிடுவான்ப்பா, காசு இருந்தால் நம்மகிட்ட பிடுங்கிட்டு போயிடுவான்ப்பா, கல்வி படிச்சுக்கப்பா, கல்வி தான்ப்பா நம்ம கிட்ட இருந்து எவனாலும் திருட முடியாதுப்பான்னு சொல்றான் பாத்தீங்களா? அந்த கல்வியை முழுமையாக பெறக்கூடியவர்களாக மாணவ செல்வம் நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், அது நீங்க வேண்டுகோளாக எடுத்தாலும் சரி அல்லது எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகள் இந்த பிரமிசஸ் உள்ளுக்கு வந்துருச்சுன்னா இந்த பிள்ளைகள் என்னுடைய சொத்து, இந்த இடம் இந்த வளாகம் என்பது என்னுடைய சொத்து, இங்க யார் வரணும் யார் வரக்கூடாது, எப்படிப்பட்ட அறிவு சார்ந்தவர்களை நான் அழைத்து வர வேண்டும் என்கின்ற அந்த அறிவை நாம் பயன்படுத்தி கொண்டு அவர்களை அழைக்க வேண்டும்.
வரவங்கெல்லாம் நம்ம கூட்டிட்டு வந்துட்டு பேசும்போது தான் நம்ம கை தட்டிட்டு பேசும்போது தான் நம்ம உணர்ச்சி பெருக்கப்படுறதுல அர்த்தமே கிடையாது. சொல்லவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அனைவரும். முதல்ல ஒரு நிர்வாகம் என்று வரும்போது நிர்வாக ரீதியாக நாம் எப்படி அனுமதி பெற வேண்டும், யார் யாரை அழைக்க வேண்டும் என்கின்ற அந்த குறைந்தபட்ச புரிதல் முதல்ல நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் சுயமாக சிந்தியுங்கள். நேற்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய மாநில பாடத்திட்டத்தை பற்றி பேசும்பொழுது சொன்னார், நம்மை சுயமாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம் எதுவென்று சொன்னால் நமது கல்விதான், நம்முடைய மாநில கல்விதான் என்று அவர் பெருமையோடு இங்கே சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே எனக்கு அது பெருமையாக இருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட அமெரிக்கா நாட்டில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய மாநில பாடத்திட்டமாக இருந்தாலும் சரி, பொதுவாக கல்வி என்று வரும்பொழுது எப்படிப்பட்ட சிந்தனையோடு, அறிவாற்றலோடு, அறிவியல் அறிவே சிறந்த அறிவு, முன்னேற்றத்திற்கான அறிவு என்று மிகப்பெரிய ஒரு பதிவை நீங்க போட்டிருக்காருன்னா, அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசாங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கின்றது. அந்த குறிக்கோளுக்கு வழிவகையாகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர், அவரும் கிட்டத்தட்ட 30 வருஷம் தலைமை ஆசிரியராக இருந்தவர் தான் இங்கே நமக்காக இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றவர். நேற்று எங்களுடைய அழைப்பை ஏற்று உடனடியாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அவருக்கும் நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தவறுகள் யார் செய்தாலும் சரி, அவர்கள் நம்முடைய சமுதாயத்திலிருந்து மட்டுமல்ல பள்ளி கல்வித்துறையிலிருந்து தப்பிக்க முடியாது. தவறு செய்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. அது எப்படிப்பட்ட தண்டனையாக என்பதை பள்ளி நிர்வாகத்தின் மூலமாக கண்டிப்பாக அதை உறுதி செய்ய வேண்டியது ஒரு துறையின் அமைச்சராக அது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பாக நான் பார்க்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் பகுத்தறிந்து பார்த்து படிக்க கற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் யார், உங்களுக்கு யார் என்ன கருத்து சொன்னாலும் அது சரியா அது தவறா என்பதை உணரக்கூட பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். அதிகப்படியாக மார்க் வாங்குறதுனால மட்டும் நீ புத்திசாலி என்பது கிடையாது. நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு நான் முடிவெடுக்கிறேன் பார்த்தியா, அதுதான் புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் படித்திட வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக தலைமை ஆசிரியராக 30 வருடம் பணியாற்றிய ஐயா அவர்களையும் துறையின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.